அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் வந்து ரமலானை வரவேற்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அது புனிதமான மாதம், அல்லாஹுடைய சிறப்புமிக்க மாதம். அந்த மாதத்துக்கு அல்லாஹ் எவ்வளோ சலுகை வழங்குறான்னு அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்க. நோன்பு கால இரவுகளில் இறைவன் வழங்கிய சலுகை. நோன்பு கால இரவுகளில் இஸ்லாத்தின் தொடக்க காலத்தில் நபி தோழர்களில் ஒருவர் நோன்பு துறந்து விட்டால் அவர் இசா தொழுகும் வரை அல்லது தூங்கும் வரை உண்ணலாம், பருகலாம், தாம்பத்திய உறவிலும் ஈடுபடலாம் என்ற சட்டம் இருந்தது அந்த காலத்து மக்களுக்கு. ஒருவர் இசா தொழுது விட்டால் அல்லது தூங்கிவிட்டால் அடுத்த நாள் இரவில் தான் உண்ணவும் பருகவும் தாம்பத்திய உறவில் ஈடுபடவும் முடியும். இரவின் இடையில் விழித்தாலும் இவை தடை செய்யப்பட்டிருந்தது. இரவின் இடையில நடுவு பகுதியில் முழிச்சாலும் இது தடை செய்யப்பட்டிருந்தது. இதனால் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர். இந்த மாதிரி செஞ்சதுனால அவங்க மிகவும் கஷ்டப்பட்டாங்க. இது அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கியிருக்கான். அது அல் பக்கரால 2 அத்தியாயம் 187 வசனத்தின் மூலம் அந்த தடை நீக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் எல்லாம் ஒவ்வொரு அவதிப்படும் பொழுது தான் நபி வந்து அல்லாஹ் எல்லாத்தையும் பார்க்குறான், கேட்குறான்னு. ஒரு மக்கள் இந்த மாதிரி அவதிப்படுறாங்கன்னா அல்லாஹ் அதுக்கேற்ற வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு இறக்கும். அதே மாதிரி ஒரு தப்பு செய்யும் பொழுது அதை மறைக்க ஒரு விஷயமா இருந்தால் இந்த தப்பை நீங்கள் மறைச்சிங்கன்னா இந்த தப்புக்கு உங்களுக்கு இந்த தப்பை நீங்கள் மறைச்சிங்கன்னா இந்த தப்புக்கு உங்களுக்கு தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இன்னொரு வசனத்தை இறக்கும். அந்த மாதிரி மனிதர்கள் செஞ்ச ஒவ்வொரு செயலுக்காகவும் தான் அல்லாஹ் ஒவ்வொரு வசனத்தையும் மனிதர்கள் திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் நேர் வழியை கொடுக்கறதுக்காக தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இந்த குரானை நமக்கு இறக்கியிருக்கான். அதனால் நேர் வழி பெற்று அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய நல்ல அடியாராக நம்ம இருக்கணும்னு அல்லாட்ட துவா செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் நல்லது செய்ய முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் ரஹ்மானே. அதான் அல் பக்கரால 2 வசனம் 187 வசனத்தின் மூலம் அந்த தடை நீக்கப்பட்டது. இது தொடர்பாக பின்வரும் செய்தி தெளிவுபடுத்துகிறது. ஆரம்ப காலத்தில் நபி தோழர்கள் நோன்பு நோற்று நோன்பை நிறைவு செய்யும் நேரம் வந்து அதற்கு முன்பே உறங்கி விட்டிருந்தால் அன்றைய இரவிலும் தொடர்ந்து பகலிலும் மாலை வரை எதையும் உண்ண மாட்டார்கள். அப்படி இருந்தால் என்ன ஆகிறது? ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. ஒரு முறை கைஸ் பின் சிர்மா அன் அன்சாரி அலி அவர்கள் நோன்பு நோற்றிருந்தார்கள். நோன்பை நிறைவு செய்யும் நேரம் வந்ததும் தம் மனைவியிடம் வந்து உன்னிடம் உணவு ஏதும் உள்ளதா என்று கேட்டார்கள். அவருடைய மனைவி இல்லை, எனினும் நான் சென்று உமக்காக உணவு தேடி வருகிறேன் என்றார். கைஸ் பின் சிறுமார் அலி அவர்கள் அன்றைய தினம் கூலி வேலை செய்துவிட்டு வந்ததால் அவருக்கு உறக்கம் மேலிட்டு விட்டது. அவருடைய மனைவி வந்து அவரை கண்டபோது உமக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்றார்.
நண்பகலானாலும் கைஸ் அலி அவர்கள் மூர்ச்சையுற்றார்கள். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறப்பட்ட போது, நோன்பு கால இரவில் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அல் பக்ரா 2 வசனம் 187 என்ற வசனமும், இன்னும் இரவு என்ற கருப்பு கயிறிலிருந்து அதிகாலை என்னும் வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த சகர் டயத்தில் தான் நீங்கள் அதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் வந்துருச்சுன்னா நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது, உணவக்கூடாது, மனைவியோடு சேரக்கூடாது. அதே மாதிரி அந்த சகருக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுங்க, உண்ணலாம், பருகலாம் அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான். கயிறு, அதான் கருப்பு கயிறிலிருந்து அதிகாலை எனும் வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள் என்ற இந்த வசனத்தை அல்லாஹ் நபி தோழர்களுக்கு இறக்குனா, நம்ம அல்லாஹ் இந்த வசனத்தை மக்களுக்கு இறக்குனா. அது மாதிரி நபி தோழர்கள் இதனால் அதிக மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த வசனம் இறங்குனதுனால இவ்வளோ கஷ்டப்பட்டு நோன்பு வைக்காமல் அல்லாஹ் இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கானேன்னு அந்த மக்கள், நபி தோழர்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். இதை அறிவிப்பவர் பாரார் அலி அவர்கள். நூல் புகாரி 1915, அபுதாவூத் 1970, அகமதுல 17,870. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.